நம்ம தம்பியை கூப்பிடுவேன், தம்பி வா, சும்மா கொஞ்சம் நடிச்சு காட்டு. அது என்னுடைய கல்லூரி நிகழ்வுல கூட ஒரு தரம் நடிச்சு காட்டுன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் அன்றைக்கே நினைத்தேன், இந்த துளிர் நிச்சயமாக ஒரு பெரிய ஆலமரமாக வந்து கல்விக்கு வழிகாட்டியாக அமையும் என்று நினைத்தேன். அந்த பணியை மிகச் சிறப்பாக இன்று வரை செய்திருக்கின்றார். கடந்த ஆண்டு இதே நாளில் என்னை அழைத்திருந்தால் என்னால் வர முடியவில்லை. கடுங்கோபத்தோடு என்னிடம் வந்து பேசினார். உங்களைத்தான் நம்பியிருந்தேன், நீங்கள் வருவீர்கள் வாழ்த்துவீர்கள் என்று நான் நினைத்திருந்தேன், ஆனால் நீங்கள் வரவில்லை என்று சொன்னார். இந்த ஆண்டு இன்றைக்கு காலை முதல் 4 நிகழ்ச்சிகளை முடித்து விட்டோம். ஆனால் முகுந்தனுக்காக எப்போது கூப்பிடுவார், எப்போது பிறந்த நாளில் இந்த மாணவிய மாணவியருக்கெல்லாம் அவர்களுடைய திறன்களுக்கான போட்டிகளை நடத்தி அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடன் வருகை தந்து இந்த பிள்ளைகளை வாழ்த்தி இருக்கக்கூடிய எலைட் கல்வி நிறுவனத்தினுடைய துணைத் தலைவர்னு சொல்லலாம். இங்கே தலைமை நிர்வாக அதிகாரின்னு தான் போட்டிருக்காங்க, ஆனால் அவர் தான் தலைவர். பால் செபாஸ்டியன் அவர்களை வருகை வருகை என வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி, ஒரு காலத்திலே சொல்லுவார்கள், இந்தியாவிலேயே அதிகமாக படித்தவர்கள் வாழக்கூடிய பகுதி கேரளா என்று சொல்லுவார்கள், 90% படித்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அதனையும் மிஞ்சி இன்றைக்கு தமிழகம்தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களிலே 100% கல்வி பெற்றிருக்கக்கூடிய மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு அடிக்கல் நாட்டியவர் காமராஜர் அவர்கள். காமராஜரை பற்றி ஒரு சில நிகழ்வுகளை சொல்லலாமே தவிர அவரை பற்றி முழுமையாக பேச வேண்டும் என்றால் அதற்கு காலமும் போதாது, நேரமும் போதாது. ஆக ஒரு சில நிகழ்வுகளை தெரிந்தவற்றை நாம் சொல்லியே ஆக வேண்டும். காமராஜர் முதலமைச்சர் ஒரு காரிலே சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே ஒரு ரயில் பாதையினுடைய கேட் வருகிறது. அங்கே நிறுத்துகிறார். காமராஜர் இறங்குகின்றார், சுற்றி பார்க்கின்றார். அங்கே மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே இரு சின்ன பிள்ளைகள் மாடுகள் ஒன்றே இருக்கிறாங்க. காமராஜர் கூப்பிடுறாரே, இங்கே வாங்கய்யா அப்படின்றாரு. பிள்ளைங்க வராங்க. என்னய்யா நீங்க படிக்க போகலையா, மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த பிள்ளைங்க சொல்லுது, இதை என்ன கேட்காதீங்க, எங்க அப்பா அங்க நிற்கிறார், அவரை கேளுங்க அப்படின்றார். அவர் தான் தலைமை அதிகாரி மாடு மேய்க்கிறதுக்கு, இவங்க அசிஸ்டன்ட்ஸ். அந்த தலைமை அதிகாரி கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன்யா இந்த பிள்ளைங்களை மாடு மேய்க்க விட்டுருக்கிய, இந்த நீ தான் படிக்கல மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற, உன் பிள்ளையாவது படிச்சா நல்லா வருமே, ஏன் மாடு மேய்க்க விட்டுருக்க அப்படின்னு அவர் கேட்கிறார்.
அந்த எளிமையா சொல்றார், இவர் முதலமைச்சர்னு அவருக்கு தெரியாது. ஐயா ஐயா உங்களுக்கு தெரியாது, நான் மாடு மேய்க்கிறேன், என் பொண்டாட்டி அதே வீட்டில் சமையல் வேலை பார்க்குறா, நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுவோம், இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டில் கிடக்கும், வீட்டில் கிடந்தா சாப்பாடு கிடைக்காது, சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இவங்களை இங்கே கூட்டு வந்தேன், எனக்கு மதியத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாங்க, அந்த சாப்பாட்டில் இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுவேன் அப்படின்னா. புரிஞ்சுக்கிட்ட காமராஜர் கேட்டார், மதிய உணவை நான் உன் பள்ளியில் கொடுத்தா படிக்க அனுப்பியான்னு கேட்டார். கண்டிப்பா ஐயா, சாப்பாடு கிடைச்சா நான் என் பிள்ளைங்களை படிக்க அனுப்புகிறேன் அப்படின்னா. படிக்கிறதுக்கு அனுப்பல, சாப்பாட்டுக்காக அனுப்புகிறேன்னா. நான் சாப்பாடு கூட நான் அனுப்புகிறேன்னா. அங்கேருந்து வந்தார் காமராஜர். அதிகாரிகளை அழைத்தார். என்ன செய்யலாம், செய்ய முடியுமா ஐயா? இதுக்கு 1.5 லட்சம் ரூபாய் செலவாகும். அப்போ இப்பன்னா கோடிக்கணக்கில் தான் கணக்கு போடணும், பண்ணணும், வாய்ப்பு இல்லையே ஐயா அப்படின்னார். இங்க ஒரு பிள்ளை பாடிச்சு, அவையினுடைய வரிகள், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொன்னால் அந்த பிள்ளை இங்கே பேசும்போது. அதுவாறு காமராஜர் அன்னைக்கு சொன்னார், பிள்ளைகள் பிச்சை எடுக்க வேண்டாம், நான் பிச்சை எடுத்தாவது இந்த பிள்ளைகளுக்கு மதிய உணவை கொடுத்து படிக்க வைக்கிறேன் என்று சொன்னார். அவர் அன்னைக்கு ஆரம்பித்து வச்சது தான் தமிழகத்தினுடைய கல்வி அஸ்திவாரம். அன்றைக்கு ஆரம்பமானது. அன்றைக்கு ஆரம்பமானது தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் இந்த அளவிற்கு ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஆரம்ப பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி, 8 கிலோமீட்டர் சுற்றி அளவுக்கு மேல்நிலை பள்ளி, மேல்நிலை கல்வி, ஒவ்வொரு நகரங்களிலும் உயர்கல்வி. இன்றைக்கு சர்வசாதாரணமாக உயர்கல்வி சென்று படிக்கக்கூடிய நிலைமைக்கு நாம் உருவாகி இருக்கிறோம் என்றால் அந்த கல்விக்கண் திறந்த காமராஜருடைய வழியினால் தான் அந்த உருவானது. ஆக உண்மையிலே காமராஜருடைய பெயர், அவங்க அம்மா வைத்த பெயர் காமாட்சி. அந்த காலத்தில் காமாட்சின்னு பேர் வச்சிருக்காங்க அவருக்கு. அந்த அம்மா, அவங்களுடைய அம்மா அன்போடு கூப்பிடுறது ராஜா ராஜா ராஜான்னு கூப்பிடுவாங்க. இந்த இரண்டும் இணைந்துதான் காமராஜா என்று வந்தது. இப்படி அவர்களுடைய சேவைகளை சொல்லிட்டே போகலாம். இங்கே பேசின 5 முறை தமிழக காங்கிரசினுடைய தலைவர், 3 முறை அகில இந்திய காங்கிரசினுடைய தலைவர், 3 முறை தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய தலைவர், முதலமைச்சர், இப்படி எத்தனையோ சொல்லிட்டு போனாங்க. அந்த வகையில ஒரு நாள் ஒருத்தர் முதலமைச்சர் கலைஞர் போயிட்டு இருக்காரு. எப்பவும் இந்த தோல்ல துண்டு போடுவாங்க. எப்பவும் எல்லாருமே இந்த தோல்ல தான் இந்த கையில எடுத்து இந்த பக்கம் போடுவாங்க. அன்னைக்கு இவர் இந்த பக்கம் போட்டுட்டு போறாரு. ஒருத்தர் கேட்கிறாரு, ஐயா ஏன் ஐயா இந்த துண்டை இந்த பக்கம் போட்டிருக்கீங்க? இல்லையா சும்மா தான் ஏன் போட்டிருக்கோம் போயா. இன்னொருத்தர் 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 இப்படியே கேட்க, யோ போங்கய்யா, இந்த பக்கம் சட்டை கிழிஞ்சு போயிருக்குதே, அதுக்காக தான் இந்த துண்டு இந்த பக்கம் போட்டிருக்கிறேன்னு சொல்லுவார். அவ்வளவு எளிமை. இந்த பக்கம் போட்டிருக்கியா பாரியா, இப்படி போட்டால் அசிங்கமா இல்லையா, அதனால தான் இந்த பக்கம் போட்டிருக்கேன். அந்த எளிமை. தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாத்தையும் அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மக்களுக்காக, இந்த மக்கள் வாழ வேண்டும், நாடு வலிமை பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக தன்னை உருக்கி கொண்டவர். ஒரு முறை இந்தியாவுக்கு பாரத் நேருஜி, ஜவஹர்லால் நேரு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரார். அவருடைய மாவட்டத்துக்கு வரார். அவருடைய கிராமத்து வழியாக போறார். காமராஜரை கூப்பிட்டு கேட்கிறார், காமராஜர் காமராஜர், உங்கள் ஊருக்கு வந்துட்டோம், உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, கொஞ்சம் காட்டுங்க, உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னார். கார்கள்லாம் போகுது, வரிசையாக போகுது. ஒரு நிலத்துக்கிட்ட போய் நிற்கிது. நேருஜி பார்க்குறாரு, என்னங்க நிலத்துல வந்து நிற்கிதே, ஏதோ ஒரு வீட்டில் போய் நிற்கும், வீட்டுக்குள்ளே போய் அவங்க தாயாரை பார்க்கணும், நிலத்துல நிற்கிது. காமராஜர் இறங்குகிறார். நேருஜி கேட்கிறார், எங்கே உன் தாயார் என்று. அதோ அந்த நிலத்திலே பயிர் வேலை செய்து கொண்டிருக்கிறாரே, அதுதான் என் தாயார் என்று சொல்லுகிறார். அசந்து போனார் நேருஜி அவர்கள். அதனால்தான் இப்படிப்பட்ட கர்ம வீரன் அகில இந்திய காங்கிரசுக்கே தலைவராக இருக்க வேண்டும், ஏன் இந்தியாவின் பிரதமராகவே இருக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுப்பை கொடுத்தார்கள். எனக்கு தேவையில்லை, நான் தமிழகத்தை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் இந்தியாவை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர் நமது கர்ம வீரர் அவர்கள். ஒரு முறை அவங்க வீட்டுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக டேங்க் போட்டு அப்போ தான் குடி தண்ணீர் கிராமத்துக்கு எல்லாம் குடி தண்ணீர் கொடுக்குறாங்க. குடி தண்ணீர் கொடுக்குறப்போ ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு குழாய் போட்டுருவாங்க. அந்த தெருமுனையில் இந்த தெருமுனையில் குழாய் போட்டுருவாங்க, அவ்வளோதான். வீடுகளுக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுக்குற காலம் கிடையாது. அந்த அதிகாரி ரொம்ப பாசமுள்ள அதிகாரி போல இருக்குது. காமராஜருடைய தாய் ரொம்ப வயசானவங்களா இருக்கிறாங்களே, இவங்களுக்கு எப்படியாவது நம்ம வந்து ஒரு குழாயை அவங்க வீட்டு உள்ளே போட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளே எடுத்துகிட்டு போய் குழாயை போட்டு வச்சிடுறார். காமராஜர் வருகிறார், பார்க்கின்றார், என்னையா இது? அந்த அதிகாரி கூப்பிடியா இங்கேன்னார். என்னையா இது?
இல்ல, அம்மா வெளியே போய் தண்ணி பிடிக்க முடியாது, வயசாயிடுச்சு, அதனால எங்க அம்மா வயசாயிடுச்சு, அவங்களால தண்ணி பிடிக்க முடியாது. ஆனா எத்தனை தாய்மார்கள் இந்த கிராமத்துல வயதானவர்கள் தண்ணி பிடிக்காம இருக்கிறாங்க. ஆகையினால உடனடியா இந்த குழாயை இங்கிருந்து கழட்டினாதான் நான் உள்ள வருவேன் என்று சொன்னவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர், அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தியதால் தான் இன்றைக்கு தமிழகம் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய முதல்வர் புதுமை பெண் திட்டம், இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவியர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி உயர்கல்வி படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்து அவர்கள் உயர்கல்வியை படிப்பதற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு முன்னோடி திட்டமாக 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பள்ளிகளிலே கடந்த 2 ஆண்டுகளாக இடைநிறுத்தம் செய்த மாணவர்களை அந்த ஆசிரியர்கள் தேடி கண்டுபிடித்து எதற்காக இடைநிறுத்தம் செய்திருக்கின்றீர்கள், ஏன் பள்ளிக்கு வரவில்லை, என்ன காரணம் என்று கண்டுபிடித்து அவர்களை பள்ளியிலே தொடர்ந்து படிக்க வைப்பதற்கான முயற்சிகளை 2 ஆண்டு காலமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதன் வாயிலாக 20% மேல் மாணவர்கள் இப்போது பள்ளிகளிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இப்படி அந்த கல்வி வளர்ச்சியை நம்முடைய மாநிலத்திலே மேல் நோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய காமராஜர் அவர்கள் அன்றைக்கு வழிவகுத்து கொடுத்ததனுடைய காரணமாகத்தான் இன்று இந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவர் அன்றைக்கு மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். 5 முறை தமிழகத்தை ஆட்சி செய்த கலைஞர் அவர்கள் அதை சத்துணவு திட்டமாக மாற்றினார். தினம் ஒரு முட்டை என்று சொன்னார், வாரத்துக்கு 2 முட்டை சொன்னார். மாணவர்கள் சத்துணவோடு படிக்க வேண்டும் என்று. இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், அதே போல புதுமை பெண் திட்டம், நான் முதல் பிள்ளைங்களுக்கு அரிய திட்டங்கள். கல்வி வளர்ச்சி மட்டுமல்லாது தன்னுடைய திறன் வளர்ச்சியும் அதிகரித்துக் கொள்வதற்கான திட்டங்களை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றார்கள். அதனால்தான் திருவள்ளுவன் அன்றைக்கே சொல்லிவிட்டு போனான், கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்து இரு புண்ணுடையோர் என்போர் கல்லாதார். கண்ணுடைய கல்வி பெறாதவனுடைய கண்கள் புண்களுக்கு. ஒரு நல்ல கல்வி அறிவை பெறுவதற்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலை உள்ள மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தேவையான கல்விகளை கொடுப்பதற்கு தமிழக அரசு தயார் நிலையில் இருக்கின்றது. ஆரம்ப கல்வி.